நந்துஷன். சரி, தொடர்ந்து செய்யணுமா? நல்லா வர வேணும். சரி, வாழ்த்துக்கள் தம்பி. ஓ ஆருஷன், ஆருஷன் வா. ஆருஷனும் நல்ல ஒரு கராத்தே விற்பனர். கொஞ்ச நாள் யோகாசனத்துக்கு வந்தவர், ஒரு வராவிட்டார், நேரம் இல்லை, நல்லா டியூஷன். அதான் அடுத்த பிரச்சனை. இந்த முறை நடந்த போட்டி இதுக்கு முதல்ல நடந்ததில் தங்க பதக்கங்கள் எல்லாம் பெற்றவர், அதையும் கொண்டு வந்திருக்கலாம். தேனுஷன் ஓடி ஆ சரி, தேனுஷன். தேனுஷன் ஆள் கொஞ்சம் சின்ன ஆள், கடுகு சிறிது காரம் பெரிதுன்னு சொல்லணும், அந்த மாதிரியான ஒரு ஆள். அவருக்கும் அந்த அடிக்கடி கன பிரச்சனைகள் வாரதில் வார இல்லை. அம்மா வந்து ஒரு மாதிரி கேட்பா, அவர் இதால் வர இல்லை அதால் வர இல்லை, ஒரு மாதிரி மன்னிச்சு கொடுங்க. ஆனால் அவர் நல்லா செய்யக்கூடிய நல்லா வருவோம் என்ன போதும். சரி, அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போ இறுதிப் போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய நல்ல ஆசைகளையும் தொடர்ந்து வடிவாக செய்து அங்கிருந்தும் பதக்கங்களை பெற்று வர வேணும் என்று சொல்லி வாழ்த்தி இதை மதிப்பளிப்பதில் செய்து கொள்கிறோம். சரி சரி. ரகுவர்மன், ரகுவர்மனும் ஒரு ஒரு கடினமான வாழ்க்கையை கொண்டிருந்தாலும் அவர் அந்த கராத்தே கலையை கைவிடுவதில்லை. அவருக்கும் எங்களுடைய ஒரு வாழ்த்துக்களும் ஆசைகளும். அவருடைய சான்றிதழும் ஒரு மதிப்பு வாய்ந்தது. ஃபெஸ்டிவல் டோர்னமெண்ட், ஃபெஸ்டிவல் மினிஸ்ட்ரி ஷோபிகன் பெற்றிருக்கிறார். அவரும் தொடர்ந்து வார மாதம் பதினஞ்சு பதினாறு பதினேழு அது நடைபெறுகின்ற போட்டிகளில் போய் காலையில் நடக்க போதும் அதில் பங்கு பெற்றி பரிசுகள் பெற வேணும், எங்களோட ஊருக்கு ஒரு பெருமை சேர்க்கணும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இப்பொழுது இறுதியாக நாங்கள் ஒரு சின்ன ஒரு கௌரவ கொண்டு செய்ய.